Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு ஈரோடு ரோட்டில் உள்ள தெப்பக்குளத்தில் பருவநிலை மாறுபாட்டால் திடீரென ஏற்பட்ட வெப்பத்தால் தண்ணீர் சூடானதை தொடர்ந்து குளத்தில் உள்ள மீன்கள் செத்து மிதக்க தொடங்கி துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்களிடமிருந்து வந்த புகாரை அடுத்து திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு சம்பவ இடத்தை பார்வையிட்டு உடனடியாக தெப்பக்குளத்தை பார்வையிட்டு தூய்மைப்படுத்தும் பணிகளை ஆய்வு செய்தார். ஆய்வின் போது நகராட்சி துப்புரவு அலுவலர் வெங்கடாச்சலம், நகர்மன்ற உறுப்பினர்கள் திவ்யா வெங்கடேஸ்வரன், ரமேஷ், ரவிக்குமார், சண்முக வடிவு, தாமரை செல்வி, மணிகண்டன், மனோன்மணி, சரவண முருகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
என்னன்னு
அது பாருங்க, அவ்வளோதான் அதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
நான் போடுங்களேன். அது என்ன இது பார்த்தியா இல்லையா அந்த பெயிண்ட்டுக்கு?
யாரு அப்பா அதுக்குன்னு பாரு ஒரு சரவண முருகன் கேக்குறாரு. நாங்களா
நாலு பேர்த்துக்கு ஒன்று சேர விடக்கூடாது. அஞ்சு பேர்த்துக்கு ஒன்று சேர விடக்கூடாது. சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. வேலைக்கு வந்து.
பார்த்து பார்த்து லீக்கேஜ் பிரமிச்சு இருக்கு.